ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் மதிய வணக்கம்பா. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இதோ இன்னைக்கு ஒரு எப்படி சொல்ல, வீட்டு பக்கத்தில் ஒரு வளையல்காரர் வந்தார்ப்பா. அவர்கிட்ட நீ பர்ச்சேஸ் பாருங்கள். கர்ச்சீப்பு ஓகேவா? ஒரு பாக்ஸில் இருந்து ஃபுல்லாக எடுத்துட்டேன். 12 பீஸ் இருக்கும். அதில் ஒரு பீஸ் யாரோ வாங்கிட்டாங்க. 11 பீஸ் ஓகேவா? 10 பீஸுக்கு ரேட்டு காசு போட்டாங்க. ஒரு பீஸு அப்படியே ஃப்ரீயாக வச்சிட்டாங்க. ஓகேவா? இதோ வளையல். யாருக்கெல்லாம் வளையல் பிடிக்கும்? எனக்கு வேறு மாதிரி வளையல் தான் பிடிக்கும். ஆனால் அவர்கிட்ட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளையல் தான் இருந்துச்சு. ஓகேவா? அதனால் வாங்கிட்டேன். இதில் நான் கம்மியாக இருக்க வளையல் தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. 12 12 இருக்கும். உடஞ்சிருச்சுப்பா கொஞ்சம் வளையல். அதனால் எல்லாத்தையும் எடுத்து மாற்றிட்டேன். ஓகேவா? நல்லா இருக்க வளையல் மட்டும் வச்சுருக்கேன். ஓகே பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். 5 டஜன் வாங்கியிருக்கேன். ஓகே, ஆனால் 5 டஜனில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 22 வளையல் உடஞ்சிருக்கு. ஓகேவா? எல்லாம் ஒதுக்கிட்டேன். இதில் கொஞ்சம் வளையல். நான் வந்து இந்த மாதிரி வளையல் தான் எனக்கு பிடிக்கும். இதோ இந்த மாதிரி வளையல். அப்புறம் இதில் இன்னொரு டிசைன் உண்டு, இது கூட ஓகே. ஆனால் எனக்கு ப்ளைனு இந்த மாதிரி, அப்புறம் கோல்டன் கலர் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது இல்லை அவர்கிட்ட. இனி வர அன்னைக்கு கொண்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேவா? இனி வர அன்னைக்கு வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இவ்வளோ தான். வளையல் மட்டும் வாங்கலை. ஓகேவா? பாருங்கள் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு. இந்த கர்ச்சிப்பு வாங்கியிருக்கேனா, அப்புறம் டவல் பாருங்கள். 100 ரூபாய்க்கு 3 டவல்னு சொன்னார், வாங்கிட்டேன். அப்புறம் ஒரு 1000 ரூபா பர்ச்சேஸ் போட்டேன்ப்பா வீட்டுக்கிட்டேயே. ஓகேவா? கண்ணாடி இப்படி நீங்கள்லாம் வாங்குவீங்களான்னு சொல்லுவாங்க. கடையில் போய் வாங்குவோம். ஓகேவா? ஆனால் வீட்டுக்கிட்ட வந்தாலே பர்ச்சேஸ். பார்த்தீங்களா? பொட்டு நல்லாயிருக்கா? நான் வந்து இந்த மாதிரி பொட்டுலாம் வைக்க மாட்டேன். ஓகேவா? எனக்கு வந்து இந்த மாதிரி பொட்டுலாம் வைக்கிறது பிடிக்கும். எப்படி சொல்லலாம், மேரேஜுக்கு அப்புறம் நான் வந்து குங்குமம் அப்படியே வைக்க பழகிட்டேன். ஓகேவா? நான் வந்து ஃபுல்லாக குங்குமம். இதெல்லாம் எனக்கு இல்லை, என் பசங்களுக்காக வாங்கியிருக்கேன். ஆனால் இது வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் வைக்கிற ஆர்வ கலரில் வாங்கிட்டேன். இதெல்லாம் வைப்பாங்க, ஏன்னா குட்டியாக இருக்குல்ல, அதனால. ஓகேவா? அப்புறம் வேறு என்ன வாங்கினேன்? அப்புறம் பாருங்கள், சீப்பு ஆல்ரெடி நிறைய இருக்குது. வாங்கிட்டேன். என்ன சொல்கிறது அப்படின்னு தெரில. சரி, நிறைய பொருள் வச்சுருப்பார்ப்பா. கிளிப்பு இவ்வளோ தான். இவ்வளோ இல்லையே, நிறைய எடுத்தனே. கிளிப்பு இருக்கான் பார்த்துட்டு. அப்புறம் ஒரு மை, கண்மை. கிளிப்பு இவ்வளோ தான் வாங்கினேனா? நிறைய எடுத்த மாதிரி இருந்துச்சுப்பா.
ஆமாப்பா, கூட ஒரு கிளிப்பு தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோ நகை பாலிஷ். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்? ஏன்னா மருதாணி வைக்க தான் ரொம்ப பிடிக்கும்பா. எப்படி நம்ம வைக்கிறோமோ வைக்கலையோ, பசங்களுக்கு பிடிக்கும் தானே, அதனால் வாங்கியிருக்கேன். ஓகேவா? கலர் பாருங்கள், எல்லாம் டார்க் கலராக இருந்துச்சு இன்னைக்கு. இன்னும் இருந்துச்சு. இதே 1000 ரூபாய் தாண்டிடுச்சுப்பா. ஓகேவா? பார்த்தீங்களா? அப்புறம் நெக்ஸ்ட்டு எனக்கு இன்னொன்று என்ன வாங்கினேன் அப்படின்னா, இந்த கவரிங் வளையல். ஓகேவா? இந்த வளையல் போடுறப்ப சைடில் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கா? இந்த 4 பீஸும் 100 ரூபா அப்படின்னாங்க. ஓகேவா? சிம்பிளாக இருந்துச்சு இது எனக்கு. ஓகேவா? வேறு மாதிரிலாம் இருந்துச்சு. எனக்கு இது ரொம்ப பார்வாசி ரொம்ப பிடிக்கல. அதனால் இன்னும் இதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். 100 ரூபான்னாங்க. சிம்பிளாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? பீங்கான் வளையல் போடுறதாம்பா பிடிக்கும். ஆனாலும் இவ்வளோ தான் நினைக்கிறேன். ஆமாப்பா, இவ்வளோதான். அப்புறம் துணி காயப்பட சும்மா ஒரு கிளிப்பு. ஓகேவா? இருக்குது வீட்டில் மர கிளிப்பு. இது இருந்தாலும் அதிக ட்ரெஸ் காயப்படுறப்ப பத்தாதுல்ல, அதனால். ஓகேவா? எப்படி இருக்குது சொல்லுங்கள். இப்படி வீட்டுக்கிட்ட வந்தால் நம்ம திருவிழா கடையில் போய் எல்லோரும் வாங்குவாங்க. நான் வந்து திருவிழா கடை போனால் ரொம்ப வாங்க மாட்டேன். ஓகேவா? ஸ்டோருக்குன்னு மெனக்கட்டுக்கு இதுக்கு போய் வாங்க போவேன். ஊர்கிட்ட வந்தாலும் இப்படி வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் வாங்குவேன். ஓகேவா? எப்படி இருக்கு சொல்லுங்கள். இவ்வளோத்துக்கும் இன்றைக்கி விலையை பார்த்தீங்கன்னா 1200 ஆயிடுச்சு. ஓகேவா? பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் நான் நினச்ச மாதிரி வளையல் எனக்கு கிடைக்கல. ஓகேவா? இன்றைக்கி அடுத்த வாரத்தில் கொண்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஓகேவா? பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். எனக்கு இப்படி ஏன்னா நிறைய பேர் வந்து கடையில் போய் வாங்கினா லாபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து எனக்கு வந்து தெரிலப்பா, கம்மி பண்ணலாம் கொடுப்பாங்க எனக்கு. ஓகேவா? இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் நான் என்ன தேவையில்லாமல் அதிகமாக வாங்கினேன் இந்த கர்ச்சிப்பு தெரியுதா? நிறைய வாங்கிட்டேன். என்ன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு செட்டு நான் வாங்கியிருக்கேன் ஆல்ரெடி, வீட்டில் இருக்குது. ஆனாலும் கர்ச்சிப் பண்ணோன்னே வாங்கிட்டேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். இதோ நாகபாலஸ் இந்த கலர் பாருங்கள், பெயிண்டிங் கலர் மாதிரி இருக்குது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி கலர் வாங்கினதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன் இவ்வளோ நகை பாலிஷ் வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து அன்றைக்கி பிள்ளைங்க வந்து ஒரு 5 6 7 டப்பா மாதிரி மொத்தமாக எடுத்து காலியாகிடுச்சு அப்படின்னு சொல்லி தூரம் கொண்டு போட்டாங்க. வீட்டில் வேறு இல்லை, அதனால தான் கலர் கலராக வாங்கிட்டேன். ஓகேவா? நீங்களும் உங்கள் பிள்ளைங்களும் இப்படி வாங்கி கொடுப்பீங்களா என்னன்னு சொல்லுங்கள். இதோ நான் எல்லாம் வாங்கியிருக்கேன். ஆனால் இதில் வந்து எனக்கு யூஸு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வளையல் எல்லாமே என்னோட யூஸுப்பா. வளையலும் இந்த இதுவும் தான் என்னோடய யூஸ். இது எல்லாமே என் பிள்ளைங்களுக்காக வாங்கியிருக்கேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். பிள்ளைங்களுக்குன்னு பெருசாக எல்லாம் எதுவும் நினைக்காதுங்க. நகைப்பாலிஸு, பொட்டு, கர்ச்சிப், அவ்வளோதான். ஓகேவா? பாய்.